ஓம். கருணையும் அன்பும் நிறைந்த இறைவா, எல்லா உயிர்களிலும் ஊடுருவி எங்கும் நிறைந்து சர்வ வல்லமையும் பொருந்திய சர்வஜனான சச்சிதானந்த பரம்பொருளாம் உம்மை வணங்கிப் பணிகின்றோம். மெய்ப்பொருள் காணும் உள்ளம், சமநோக்கு நிலை பெற்ற மனம், சிரத்தை, பக்தி, ஞானம் இவைகளை எங்களுக்கு அருள்வீராக. ஆணவம், காமம், பேராசை, கோபம், வெறுப்பு இவைகளிலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் உள்ளங்களில் தூய தெய்வீக குணங்களை நிரப்புவீராக. எல்லா உருவங்களிலும் பெயர்களிலும் உம்மையே தரிசித்து சேவை செய்வோமாக. எந்நேரமும் உம்மையே சிந்திப்போமாக. என்றென்றும் உமது புகழைப் பாடுவோமாக. எப்பொழுதும் எங்களது நாவினில் உமது திருநாமம் விளங்குக. என்றும் உம்முள்ளே நிலை பெற்று விளங்குவோமாக. விளங்குக சைவநீதி உலகெலாம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். எல்லோரும் இன்புற்றிருப்பதே அல்லால் வேறொன்றும் அறியேன் பராபரமே. எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க. ஓம்.